தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜெருசலேம் தோட்டத்தில் நள்ளிரவில் நிகழ்ந்த அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நள்ளிரவில் புனித ஜெருசலேம் கல்லறை தோட்டத்தில் நிகழ்ந்த அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். உலகெங்கும் நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி இறந்த ஆத்மாக்களுக்காக கல்லறை திருநாள் கொண்டாடப்படுகிறது. இந்த கல்லறை திருநாளில் கிறிஸ்தவர்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ள தங்களுடைய மூதாதையர் கல்லறைக்கு சென்று அவர்களுக்கு மலர் மாலை வைத்து மெழுகுவர்த்தி ஏந்தி வழிபடுவார்கள். அவர்களுடைய ஆன்மா, இறந்தவர்களுடைய ஆன்மா இறைவனில் இளைப்பாற வேண்டும் என்று ஜெபிப்பார்கள். அவர்களிடம் நன்மை பெற்றுக்கொள்ள இறந்தவர்களிடமும் வேண்டிக் கொள்வார்கள். இது வழக்கமான ஒன்று. கத்தோலிக்க கல்லறைகளில் அன்றைய தினம் திருப்பலி நடைபெறும். நள்ளிரவில் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. புனித ஜெருசலேம் புனித ஜெருசலேம் கல்லறை தோட்டத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து புனித வெள்ளி அன்று அடக்கம் செய்யப்படுகிறார். அவரது உடல் மூன்று நாட்கள் கல்லறை தோட்டத்தில் உள்ளது. மூன்றாவது நாள் நான் உயிர்த்தெழுவேன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறினார். அதை எத்தனை பேர் ஏற்றுக்கொண்டார்கள் என்பது தெரியாது. என்னவென்று சொன்னால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த அந்த காலை நேரத்தில் கூட இரண்டு பெண்கள் அவருடைய உடலுக்கு நறுமண தைலம் பூசுவதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், உடல் அழுகிடக்கூடாது அப்படின்னு. அப்ப அவங்க விசுவாசம் எப்படி இருப்பாருங்க? அவர் உயிர்த்தெழுவேன்னு சொல்றாரு, ஆனா இவங்க என்ன பண்றாங்க, உடல் அழுகிடக்கூடாது அப்படின்ட்டு போய் தைலத்தை பூச போறாங்க. அந்த அளவுக்கு இவங்க விசுவாசம் வந்திருக்கு. இயேசுநாதர் உயிர்த்தெழுவேன்னு சொன்னார்ல, அவர் கல்லறை முன்னாடி அவருடைய சீடர்கள், உறவினர்கள், மக்கள் யாராவது கூடியிருந்தாங்களா? அவர் உயிர்த்தெழுவாரா, உயிர்த்தெழுகிறத பார்ப்போம், யாருமே கிடையாது. ஏன்னா அவங்க அடக்கம் பண்ணிட்டு கடமை முடிஞ்சுன்னு போயிட்டாங்க, அதுதான் உண்மை. ஆனால் இயேசு கிறிஸ்து சொன்னபடி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இதுதான் மிகப்பெரிய ஒரு அதிசயம். இயேசு கிறிஸ்து உடல் அடக்கம் செய்யப்படுகிறது, அவருடைய ஆன்மா வெளியேறி விடுகிறது. மீண்டும் அவருடைய ஆன்மா அவருடைய உடலுக்குள் புகுந்து உயிர்த்தெழுகிறார். நாற்பது நாட்கள் இந்த உலகத்தில் சுற்றி திரிந்துவிட்டு நாற்பதாவது நாள் உடலோடும் ஆன்மாவோடும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு போறாப்ல. இதுதான் சத்தியம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் அப்படிங்கிறத விசுவசிக்கணும். இன்னைக்கு ஜெருசலேம்ல நிறைய கிறிஸ்தவர்கள் அவர் உயிர்த்தெழல, அவருடைய உடலை வந்து சீடர்கள் தூக்கிட்டு போயிட்டாங்க, உயிர்த்தெழுந்ததா பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இன்னும் வதந்தி பரப்பிட்டு இருக்காங்க. அந்த வதந்தி நிலவிட்டு இருக்கு. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உடலோடும் ஆன்மாவும் பரலோகத்துக்கு போனாப்ல.
இறந்து போன ஒரு சிறுமிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழச் செய்தார். இறந்து போய் அடக்கம் செய்யப்பட்ட லாசரை ஆண்டவர் உயிர்த்தெழ செய்தார். அடுத்ததா இறந்து போன தன்னுடைய உடலை கூட ஆன்மாவை மீண்டும் உள்ள புகுத்தி அவர் உயிர்த்தெழச் செய்தார், உயிர்த்தெழுந்தார். இதுதான் மிகப்பெரிய அற்புதம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல அவர் ஆன்மாவோடும் உடலோடும் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். பரலோகத்துக்கு அவரே எடுத்துக்கொள்ளப்பட்டார் சொல்றதை விட பரலோகத்துக்கு எழுந்தருளி சென்றார், மேலே ஏறி சென்றார். ஆனால் அன்னை மரியாள் அவங்களும் பரலோகத்துக்கு போனாங்க. அன்னை மரியாள் வந்து இறந்த உடனே அவங்க ஆத்மா பரலோகத்துக்கு போச்சு. அவங்களுடைய உடல் உடல் தனியா பரலோகத்துக்கு போச்சு. உடல் தனியாக ஆத்மா தனியாக பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆனால் நம்முடைய மூதாதையர்கள் உடல் கல்லறையில் உள்ளது, ஆத்மா பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளது. உடல் கல்லறையில தான் இருக்கு. ஆனா நம்முடைய மூதாதையர்கள் பரலோகத்துல தான் இருக்காங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உடலோடும் ஆன்மாவோடும் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். இந்த சத்தியத்தை அனைவரும் விசுவசிக்கணும். நள்ளிரவில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். இது மிகப்பெரிய அதிசயம். இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டால் நமக்கு ஆசீர்வாதம். இந்த சத்தியத்துக்கு எதிராக நம்ம சந்தேகப்பட்டோம்னா கண்டிப்பா நமக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கிடைக்காது.